நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதுல நம்ம பிறந்த திதி, கரணம், யோகம், அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க. அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அப்ப இப்ப நம்ம 27 நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன, அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கான பலனை பார்ப்போங்க. மிருகசீரிட நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில 27 நட்சத்திரங்கள்ல 5வது நட்சத்திரங்க செவ்வாயோட நட்சத்திரம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இது மூணும் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திர வரிசையில முதல் நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரங்க. ரிஷபராசியில இருக்குங்க, மிதுன ராசியில இருக்கு. ரிஷபராசி சுக்கிரனோட வீடுங்க. இங்க மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதமும், அடுத்து மிதுன ராசி புதனோட வீடு, இங்க மிருகசீரிடம் 3ஆம் 4ஆம் பாதமும் இருக்குங்க. அப்ப இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு 2 ராசிக்கான குணங்களும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதாவது சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் இது வந்து ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கும், புதன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் இது வந்து மிதுனத்துல பிறந்தவங்களுக்கும் இருக்குங்க. இந்த நட்சத்திரம் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு மான் தலை எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு வடிவம் கொண்டதுதான் இந்த மிருகசீரிட நட்சத்திரங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வந்து பாருங்க நல்ல துணிச்சலானவங்களா இருப்பாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தினாலும் தைரியத்தோட வந்து அணுகுவாங்க. நல்ல மன உறுதி இவங்க கிட்ட இருக்கும். எப்பயுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பரபரப்பான ஒரு குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரன் பிளஸ் சுக்கிரன் புதன் ரெண்டுமே இளமைக்கான கிரகம், ஒரு வேகத்துக்கான கிரகம். அப்படிங்கும்போது இவங்க எப்பயுமே ஒரு வேகமா இருப்பாங்க. ஒரு கற்பனை வளம் இவங்களுக்கு இயற்கையாவே இருக்கும். ஏதாவது ஒண்ணு எப்ப பாருங்க, ஏதாவது ஒரு கன உலகில சஞ்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்னா அதை வந்து கற்பனை பண்ணி பார்த்து அதை வந்து அனுபவிக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் இவங்களுக்கு பண்ணுவாங்க. எடுத்த காரியத்தை துணிச்சலா முடிப்பாங்க. இவங்க நம்பி இவங்க கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த வேலையை பெர்ஃபெக்டா இவங்க செஞ்சு முடிப்பாங்கங்க. கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. குழந்தைகள் கிட்ட அதிக பாசம் வந்து கொண்டவங்களா இருப்பாங்க. இது வந்து குரு கர்மா கொண்ட நட்சத்திரம். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி குரு கர்மான்னு சொல்லுவாங்க. குரு கர்மா வந்து ஏன் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வருது அப்படின்னா, போன ஜென்மத்துல யாரெல்லாம் பெத்த குழந்தைகளை வந்து சரியா கவனிச்சுக்கலையோ, அடுத்தவங்களோட குழந்தைகள் விஷயத்துல தவறு பண்ணியிருந்தாங்களோ, இல்ல அடுத்தவங்க பணத்தை வாங்கிட்டு போன ஜென்மத்துல யாரெல்லாம் ஏமாத்தினாங்களோ அவங்க இந்த ஜென்மத்துல குருவோட நட்சத்திரமான இந்த மிருகசீரிடம், இந்த குரு கர்மா கொண்ட நட்சத்திரத்துல வந்து பிறப்பாங்க. அப்ப இந்த ஜென்மத்துல இவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா பெத்த குழந்தைங்களை நல்லபடியா பாத்துக்கணும். அதே மாதிரி அநாத ஆசிரமங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இவங்களால முடிஞ்ச உதவி பண்ணணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஃபினான்ஸ் தொழிலுக்கு போயிடாதீங்க. வட்டி தொழில் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிட்டீங்கன்னா ஆரம்பத்துல நல்லா பணம் வர்ற மாதிரி தாங்க இருக்கும். ஆனா என்ன ஆகும், அப்படியே போய் லாக் ஆயிக்குங்க. நிறைய மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க என்கிட்ட பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க, நான் வந்து வட்டி தொழில் போனேங்க, ஆரம்பத்துல நல்லா இருந்ததுங்க, அதுக்கப்புறம் வந்து பணம் எல்லாம் லாக் ஆயிக்குச்சு, இப்ப நான் வந்து மத்தவங்களுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால நான் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபினான்ஸ் தொழிலுக்கு போகாதீங்க. யாராவது உங்ககிட்ட 5 லட்சம் ரூபாய் கேட்டாங்கன்னா, இந்தாப்பா என்கிட்ட ஒரு 3000 ரூபாய் இருக்கு, இதை வச்சுக்கோங்க, நீங்க திருப்பியே தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கோங்க. நீங்க ஜாமீன்ல போட்டு அடுத்தவங்ககிட்ட பணம் வாங்கி கொடுத்து இவங்க வட்டி கட்டல, நீங்க அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நீங்க எளிதில் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. கஷ்டங்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதை எளிதா வந்து கடந்துட்டு போயிருவாங்க. அது அடுத்தது என்னன்னு யோசிச்சு இந்த விஷயத்துக்கான தீர்வை எளிதா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. பெண்கள், இந்த நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தன்மானம் கொண்டவங்களா இருப்பாங்கங்க. இனிமையான குணம், இவங்க கிட்ட பழகுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனிமையான குணம் இருக்கும். இந்த நட்சத்திர பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்ல ஒரு அதிக ஆர்வம் வந்து இவங்களுக்கு இருக்குங்க. நிறைய சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. தாய் தந்தைகளை வந்து ரொம்ப கவனமா பாத்துக்குவாங்க. ஒரு சில மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க லேட் மேரேஜா இருக்கும். 30 வயசு 35 வயசு இந்த மாதிரி லேட் மேரேஜ் நடக்கிறவங்க கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. நல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க, நல்ல ஒரு புத்திசாலித்தனமா இருப்பாங்க. யாரையும் ஏமாத்த மாட்டாங்கங்க. மத்தவங்க தான் வந்து இவங்களை ஏமாத்துவாங்க. அதனால மிருகசீரிடக்காரங்க வந்து எப்பயுமே ஒரு விழிப்புணர்வோட இருக்கணுங்க. நாமளும் யாரையும் ஏமாத்த வேண்டாம், அடுத்தவங்களும் நம்மளை ஏமாத்த விடக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. உங்களோட உண்மையான அன்பை அடுத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த விஷயத்துல கவனமா இருங்க. எல்லாத்துக்கிட்டையும் அன்பை காமிச்சிட்டு திருப்பி நமக்கு அவங்க காமிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு கவலைப்படாதீங்க. செவ்வாய்க்கிழமை நீங்க விரதம் இருந்து சிவன் பகவானோட வழிபாடு பண்றது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. நிறைய இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்காங்க, கன்சல்டன்டா இருக்காங்க, நிறைய பேர் நல்ல பாடகர்களா இருக்காங்க, ஆடிட்டர்ஸ், மியூசிக் துறையில இசைக்கலைஞர்களாக, எழுத்தாளர்களாக, டெக்ஸ்டைல்ல, பிசிக்ஸ் சம்பந்தப்பட்டு நிறைய அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருக்காங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க செவ்வாயோட நட்சத்திரம்னு சொன்னோம். ஸோ இவங்க பிறக்கும் போது செவ்வாய் திசை ஒரு 7 வருஷங்க. அதுவும் மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் வந்துட்டு தான் வரும். அடுத்து ரெண்டாவது திசை இவங்களுக்கு ராகு திசைங்க. இது ஒரு 18 வருட காலங்கள்ங்க. ராகு ஜாதகத்துல நல்லா இருக்கும்போது 18 வருட காலங்கள் இவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இவங்க ஜாதகம் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பண விஷயத்திலேயாகட்டும் பேர் புகழ் விஷயத்திலேயாகட்டும் ஒரு நல்ல வளர்ச்சி கொடுத்துருக்கோங்க. அதே ராகு சரியில்லாத பட்சத்துல குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டங்கள் வந்து இவங்க நேரப்படி வந்திருக்கும். அடுத்து மூன்றாவது ராசி அப்படின்னா குருங்க. குருவோட திசை 16 வருட காலங்கள். நான்காவது திசை சனி திசை, இது 19 வருட காலங்கள். அடுத்து புதனோட திசை 17 வருஷங்க. இந்த மாதிரி திசை வந்து இவங்களுக்கு வரிசையா உங்க ஜாதகத்துல வரும். அடுத்து இந்த மிருகசீரிடக்காரங்களுக்கான மரம் என்ன, உணவு என்ன, பறவைகள் என்ன அப்படின்னு வரிசையா பார்ப்போம். உங்களுக்கான மரம் அப்படின்னா கருங்காலி மரம்ங்க. முடிஞ்சா இடவசதிகள் இருக்கிறவங்க கருங்காலி மரம் வளர்த்தலாம். இல்லைன்னா கருங்காலி பிரேஸ்லெட்டாவோ செயினாகவோ, அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வேல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட கருங்காலியில வருது, அதை வாங்கி நீங்க வச்சுக்கலாம். இல்ல ஒரு கருங்காலி கட்டையாவது சின்னதா ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா ஜாதி மல்லி, செண்பகப்பூ. இடைவசதிகள் இருக்கிறவங்க ஜாதி மல்லியோ செண்பகப்பூவோ வளர்த்துறது ரொம்பவே நல்லது. அதுவும் உங்களோட ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிடம் நட்சத்திரம் வர நாள்ல அந்த செடியை நட்டு வளர்த்தும் போது உங்களுக்கு இன்னுமே ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கான காய் பழம் அப்படின்னா தேங்காய்ங்க. அதனால பழம் அது காய்ங்கிறீங்க அப்படின்னா தேங்காவை நம்ம வந்து தேங்காய் தான் சொல்ல முடியும். தேங்காய் உணவை வந்து நீங்க தானம் பண்ணும் போதோ தேங்காவை வந்து நீங்க உணவுல எடுத்துக்கிறதோ உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னா கோழிங்க. ஒரு சிலர் கோழி இடவசதிகள் இருந்தா வளர்த்தலாம். இல்லைன்னா கோழி வளர்த்துறவங்களுக்கு அந்த கோழிக்கு தேவையான உணவுப் பொருளை வாங்கி கொடுக்கலாங்க. உங்களுக்கான விலங்குன்னு பார்த்தா பெண் சாரை பாம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது பச்சை புல் அதிகமா இருக்க இடத்துல இருக்கும். அந்த சாரை பாம்பு தான் உங்களுக்கான விலங்குங்க. அதனால நாக உருவத்தை நீங்க அடிக்கடி பாத்துக்கிறது இந்த மாதிரி பண்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னா பருப்பு சாதம்ங்க. பருப்பு சாதம் மிருகசீரிட நட்சத்திரனால சாப்பிடுங்க. அதே மாதிரி தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்கண், திருவாரூர் பக்கத்துல என்கண் ஒரு ஊர் இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய முருகனுங்க. அடுத்து முகுந்தனூர் அப்படின்னு ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள். இந்த ரெண்டு கோவிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில். இந்த கோவிலுக்கு வந்து நீங்க அடிக்கடியோ இல்ல வருடத்திற்கு ஒரு முறையோ போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராமேஸ்வரம், அங்க இருக்கக்கூடிய ராமநாதர், அது மட்டும் இல்லாம திருப்பட்டூர் பிரம்மா கோவில். இந்த ரெண்டு கோயிலும் உங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு வேதை தரக்கூடிய நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்தக்கூடாது, லைஃப் பார்ட்னரோ பிசினஸ் பார்ட்னராகவோ எந்த நட்சத்திரக்காரங்க இருக்கக்கூடாதுன்னா திருவோண நட்சத்திரக்காரங்க. இந்த நட்சத்திர நாள்ல மிக முக்கியமான விஷயங்கள் செய்யறதையும் தவிர்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கான வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம்ங்க. இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரனால மிக முக்கியமான விஷயங்கள், சுபகாரியங்கள் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க விலகி இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா சில்வர் கிரே கலரும் கிரீன் கலரும், இதை நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை அடிக்கடி பண்ணிக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள்ல இழுப்பெண்ணெயில குரு பகவானுக்கு நீங்க வந்து விளக்கு வச்சுட்டு வர வர உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா சங்கரன் கோவில்ல இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடிக்கடி நீங்க வந்து பாருங்க, அரிசி கடை இருக்க இடத்துங்களுக்கு போயிட்டு வர்றது, ஒரு பஸ் நிலையத்துக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வர்றது. இப்போ வந்து ஒரு சுப முகூர்த்தம், உங்க வீட்டுல ஏதாவது ஒரு நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி அந்த சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரிசி கடை இருக்கிற இடத்துக்கோ இல்ல பஸ் ஸ்டாண்டுக்கோ போயிட்டு வந்துட்டு அந்த சுப நிகழ்ச்சியை நடத்துறது. இல்லைங்க நான் ஒரு இன்டர்வியூக்கு போறேன் அப்படின்னாலும் நீங்க இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி அரிசி கடை இருக்கிற இடமோ பஸ் ஸ்டாண்டுக்கோ போயிட்டு போறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழம், ஆப்பிள்லாம் வந்து அடிக்கடி தானம் பண்ணுங்க. விளாம்பழமும் வந்து தானம் பண்றதும், அதே வில்வ மரம், அதாவது சிவபெருமானுக்கு 2 வில்வ இலையாவது சாற்றி நீங்க வழிபாடு பண்றதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோங்க. இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்னு 3 விஷயங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்ப இந்த விதி, மதி, கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா, நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம், நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் தான் நம்ம தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியது. அப்ப நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னம் பரணியில நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னாதிபதி வந்து ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்க ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த 3 நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காங்க, ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, நீசமா இருக்காங்களா, இல்ல புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நிக்கிறாங்களா, இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம ஈஸியா டிசைட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. தெளிவா பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.